தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில். ஏன் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும்? நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்கு ஜீவனுக்கு ஏதுவானதாக இருக்கிறது. நாம் அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது நாம் நிலையாக நிற்கத்தக்கதாக அவர் நம்மை மாற்றுகிறார். நம்மை தீமை அணுகாது காத்து கொள்கிறார். நாம் அவருக்கு பயந்து நடக்கும் பொழுது, அவருடைய கற்பனைகள், கட்டளைகள், அவருடைய நியாய பிரமாணங்களை கைக்கொள்ளும் பொழுது, நீதியின் பாதையில் நடக்கும் பொழுது தேவன் நம்மை நிலை நிறுத்தி திருப்தி அடையச் செய்கிறார். நமக்கு அவருடைய செம்மையான வழிகளை போதிக்கிறார். நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். கர்த்தர் மீது உள்ள பயம் நமக்கு ஞானத்தை கிடைக்கச் செய்வதாக இருக்கிறது. வசனம் சொல்கிறது, அவர் மீது பயந்தவர்களுக்கு, அவரை அண்டிக் கொண்டவர்களுக்கு அவருடைய வழியை அவர் போதித்து வழிநடத்துகிறார். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். தீமையான காரியங்களை விட்டு நாம் விலகி தேவனுடைய வழிகளை கைக்கொண்டு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் பொழுது, நமக்குள்ளாக கிறிஸ்துவின் அன்பு நிலைக்கும் பொழுது, நாம் நிச்சயமாக அவருடைய வழியிலே நடந்து செம்மையான காரியங்களை செய்து நீதியின் பாதையில் நம்மை நாம் ஸ்திரப்படுத்தும் போது, நிலை நிறுத்தும் போது, இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு அவருடைய பரிசுத்த ஆவியினாலே நம்மை நிச்சயமாக ஸ்திரப்படுத்தி வழிநடத்தி காத்து கொள்வார். அவருடைய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதாக அவர் நம்மை முத்திரித்து தேர்ந்தெடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவர் மீதான பயம் நமக்கு ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு செயலிலும், ஒவ்வொரு சிந்தனையிலும், கிரியைகளிலும் தேவன் மீதான பயம் நமக்கு இருக்க வேண்டும். நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு.
வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். தேவன் நமக்கு ஞானத்தை அருளி தீமையான வழியை விட்டு விலக்கி தீமை நம்மை அணுகாது காத்து நம்மை ஸ்திரப்படுத்தி செம்மையான பாதையில் வழிநடத்தி நம்மை நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ளத்தக்கதாக நன்மையான ஈவுகளால் நம்மை போஷித்து நம்முடைய ஆத்துமாவை திருப்தி அடையச் செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அவரை அண்டிக் கொள்வோம். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். நம்முடைய வாழ்வில் தேவன் நம்முடைய பாதைகளையும் நம்முடைய காலங்களையும் நிலைநிறுத்த வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஜீவனை தந்து நம்மை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி அனைத்து இக்கட்டுகளிலும் இருந்து துன்பத்திலும் இருந்து அனைத்து விதமான சத்ருவின் தந்திரங்கள் சூழ்ச்சிகள் சோதனையிலுமிருந்து நம்மை காத்து வழிநடத்தி பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி தகுதிப்படுத்தி நம்மை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். ஜீவனுள்ள தேவனவர், நம்மை படைத்த தேவனவர், நம்மை காண்கிறவர், நம்மை காக்கிறவர், ஒருபோதும் நம்மை வெட்கப்பட்டு போகாதபடி காத்து கொள்வார். அவரிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். நாம் முதலாவது வாசித்தோம், ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவார். நாம் அவரிடம் பயந்து கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளும் பொழுது அவர் ஜீவ ஊற்றால் நம்மை நிரப்புவார், பூரணப்படுத்துவார், நம்மை பலப்படுத்துவார். அவருடைய அறிவினாலும் ஞானத்தினாலும் பூரண ரட்சிப்பை நமக்கு தந்து நம்மை அவரோடு ஒன்றிணையச் செய்வார். நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்கி உறுதி பெறச் செய்வார். விசுவாசத்தினாலே நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் உன் காலங்களுடைய உறுதியாயிருக்கும், கர்த்தருக்கு பயப்படுதலே அதன் பொக்கிஷம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்கு தேவன் பூரண ரட்சிப்பை தருகிறார், ஞானத்தை தருகிறார், அறிவை தருகிறார், தீமை அணுகாது நம்மை காத்து வழிநடத்துகிறார், ஆயுசு நாட்களை அதிகப்படுத்துகிறார். அவருடைய ஜீவ ஊற்றினால் நம்மை அபிஷேகித்து பூரண ரட்சிப்பை நமக்கு அளிக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் நம்முடைய வழிகளில் தீமையை வெறுத்து புரட்டுவாயனாய் இல்லாமல், பெருமையுடையவர்களாயில்லாமல், அகந்தை உள்ளவர்களாயில்லாமல் அதை வெறுத்து தேவனுக்கு நாம் பயப்படும் பொழுது தேவன் நம்மை அவருடைய பொக்கிஷங்களால் வளர்ப்பிக்கிறார். பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் நமக்கு தருகிறார். அவர் நம்மை காத்து வழிநடத்துகிறார். அவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.